ஒரு காலத்தில் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு இருந்த முக்கியத்துவம் சமீப காலமாக தற்போது இந்திய பெருங்கடலுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது உலக வல்லரசு நாடுகளிடையே நிலவும் போட்டியின் மையப்பகுதியாக இந்திய பெருங்கடல் மாறியிருக்கிறது. இந்திய பெருங்கடல் பகுதி மூன்று கண்டங்களை உள்ளடக்கிய இருபத்தெட்டு நாடுகளை கொண்டிருக்கிறது. அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களை இணைக்கும் இந்திய பெருங்கடல் சர்வதேச வர்த்தகத்திற்கான ஒரு முக்கிய பாதையாகும். உலகின் எழுபது சதவிகித கடல் வர்த்தகம் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்குக்கும் இந்திய பெருங்கடல் வழியேதான் நடக்கிறது. இந்தியாவின் தொண்ணூத்தைந்து சதவிகித வர்த்தகம் இந்திய பெருங்கடல் வழியாக நடைபெறுகிறது. அதனாலேயே இந்த பகுதியில் தானாகவே கடுமையான போட்டி உருவாகியிருக்கிறது. இந்திய பெருங்கடல் பகுதியில் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்துவதை விரும்பாத சீனா அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்களை தாக்கும் வகையில் ஏர் டெனியல் மிசைல் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏவுகணை அமைப்பை உருவாக்கியிருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தை சீனா பாகிஸ்தானுக்கும் வழங்க முடிவெடுத்திருக்கிறது. மேலும் இது தவிர பாகிஸ்தானுக்கு நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கவும் சீனா தயாராக இருக்கிறது. இப்படி இந்திய பெருங்கடலில் சீன கடற்படையினரின் இருப்பும் ஆதிக்கமும் அதிகரித்து வரும் நிலையில் வர்த்தகம் மட்டுமன்றி தேச பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்திய பெருங்கடல் முதல் வங்காள விரிகுடா வரையிலான கடல் பாதுகாப்பில் இந்தியா தனது திறனை மேம்படுத்தி வருகிறது. முதன்முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தனது முதல் விமானந்தாங்கி கப்பலை இந்தியா அறிமுகம் செய்தது. பயன்பாட்டில் உள்ள ஐ என் எஸ் விக்ராந்த் இந்தியாவின் இரண்டாவது விமானந்தாங்கி போர்க்கப்பலாகும். கடந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி மும்பையில் உள்ள மசாகான் கப்பல் கட்டும் துறைமுகத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த மூன்று போர்க்கப்பல்களை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஐ என் எஸ் வாக்ஷீர் நீர்மூழ்கி கப்பல், ஐ என் எஸ் சூரத் மற்றும் I N S Nilgiri B seventeen A ஆகிய மூன்று போர்க்கப்பல்கள் ஒரே நேரத்தில் சேர்க்கப்பட்டன. இந்தியாவிடம் மொத்தம் பதினாறு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. அவற்றில் ஆறு நீர்மூழ்கி கப்பல்கள் நவீனமானவை. மீதமுள்ள பத்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருபத்தொன்பது முதல் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் வரை பழமையானவை. கூடுதலாக மேலும் ஆறு ஆறாம் தலைமுறை நீர்மூழ்கி கப்பல்களை கடற்படையில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மூன்று போர்க்கப்பல்களையும் தயாரிக்க இந்தியாவுக்கு நான்கு ஆண்டுகள் ஆன நிலையில் வெறும் பத்து மாதங்களில் இத்தகைய போர்க்கப்பல்களை சீனா தயாரித்து விடுகிறது. பனிரெண்டு மாதங்களில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கும் திறனும் சீனாவிடம் இருக்கிறது. முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் ஐ என் எஸ் அரிஹந்த் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டது. ஆரம்பத்தில் எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய கே பிப்டீன் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருந்த இந்த கப்பல் இப்போது மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட கே போர் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் வகையில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான ஐ என் எஸ் அரிகாட் கடந்த ஆண்டில் சேர்க்கப்பட்டது.
ஆறாயிரம் டன் எடையுள்ள ஐ என் எஸ் அரிகாட் வான், நிலம் மற்றும் கடலில் உள்ள தளங்களிலிருந்து அணு ஆயுத ஏவுகணைகளை செலுத்தும் திறன் கொண்டதாகும். அணுசக்தியால் இயங்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல்களில் மூன்றாவதாக ஐ என் எஸ் அரிதமான் விரைவில் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட இருக்கிறது. இந்திய பெருங்கடலில் சீனா உருவாக்கி வரும் உத்திக்கு முத்து மாலை என்று பெயர். இந்திய பெருங்கடலை சுற்றியிருக்கும் நாடுகளில் தேவைப்படும் போது இராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்தும் வகையில் உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவது மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை துறைமுகங்களுக்கு வழங்குவது போன்ற பணிகளில் சீனா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. தனது ஆற்றல் மற்றும் இராணுவ நலனை பாதுகாக்க மத்திய கிழக்கிலிருந்து தென்சீன கடல் வரையிலான கடல் பகுதிகளில் பல நாடுகளுடன் வர்த்தக உறவுகளையும் சீனா மேம்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஆப்பிரிக்காவில் ஜிபூட்டியிலும் பாகிஸ்தானில் குவாதரிலும் துறைமுகங்களை கட்டி வருகிறது சீனா. ஏற்கனவே இலங்கையில் உள்ள ஹம்பந்தோட்டா துறைமுகத்தை தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு சீனா எடுத்திருக்கிறது. மியான்மரில் உள்ள கோகோ தீவிலும் சீன கடற்படை செயல்பட்டு வருகிறது. வங்கதேசத்தில் உள்ள சிட்டகாங் மற்றும் செங்கடல் கடற்கரையில் சூடான் துறைமுகத்தையும் சீனா தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் பகுதியாக இந்த துறைமுகங்களை பயன்படுத்தி வரும் சீனா தனது கடற்படையையும் நிறுத்தி இந்திய பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. சீனாவின் இத்தகைய சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் இந்தியா வைரங்களின் நெக்லஸ் உத்தியை செயல்படுத்தி வருகிறது. வைரங்களின் நெக்லஸ் என்பது இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட உத்தி அல்ல, மாறாக அரசின் செயல்பாடுகளை எடுத்து சொல்ல பயன்படுத்தப்படும் ஒரு சொற்றொடராகும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் சீஷெல்ஸ் அசம்ஷன் தீவில் கடற்படை தளம் அமைத்த இந்தியா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஈரானின் சபாகர் துறைமுகத்தை குத்தகைக்கு எடுத்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சிங்கப்பூரில் சாங்கி கடற்படை தளத்தை அமைத்த இந்தியா இந்தோனேஷியாவில் சபாங் துறைமுகத்தையும் ஓமனில் டகம் துறைமுகத்தையும் குத்தகைக்கு எடுத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்தியா பழைய கடற்படை தளங்களை மேம்படுத்துவதோடு இந்திய பெருங்கடலில் புதிய கடற்படை தளங்களை உருவாக்கியிருக்கிறது. மங்கோலியா, ஜப்பான், வியட்நாம் ஆகிய நாடுகளுடன் இந்தியா முக்கிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவை உள்ளடக்கிய குவாட் அமைப்பை முன்னெடுத்துச் செல்வதில் இந்தியா அதிக கவனம் செலுத்தி வருகிறது. சீனாவுக்கு எதிராக கடல்சார் மற்றும் நாடு கடந்த பாதுகாப்பு, முக்கியமான தொழில்நுட்பங்களின் மேம்பாடு உள்ளிட்ட பரஸ்பர ஒத்துழைப்பை குவாட் நாடுகள் வழங்கிக் கொள்கின்றன. கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்தும் முயற்சியில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் கடலுக்கடியில் கண்காணிப்பை மையமாக கொண்ட முதல் இருதரப்பு பாதுகாப்பு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திட்டத்தை தொடங்கியிருக்கின்றன.
இது ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப குழு மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு ஆகியவற்றிற்கு இடையேயான கூட்டு ஆராய்ச்சி முயற்சியாகும். கடலுக்கடியில் கண்காணிப்பு தொழில்நுட்பங்களை இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் இணைந்து உருவாக்குவது இதுவே முதன்முறையாகும். ஆஸ்திரேலியாவுடனான இந்த கூட்டு முயற்சி கடல் பரப்பில் வளர்ந்து வரும் போர்க்கள சவால்களை எதிர்கொள்ளவும் இந்திய பெருங்கடலை பாதுகாக்கவும் இந்தியா எடுத்திருக்கும் முக்கியமான நடவடிக்கையாகும்.